அளவுக்கு போட்டு அழுத்துதுங்க. எனக்கு என்னடா இது புரியல. அம்மா பிரேயர் தானே பண்றாங்க. நானும் ஏசப்பா ஏசப்பா என்று ஸ்தோத்திரம் தான் சொல்லின்னு இருக்கேன் மனசுல. ஆனா என்னால முடியலங்க. மூச்சு லாக் ஆயிடுச்சுங்க. ஏசப்பா ஏசப்பா ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. அந்த மாதிரி இழுத்துன்னு போதுங்க. அப்போ அம்மா ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண அந்த வல்லமை இருக்குது இல்லையா? ப்ரேயர் பண்றவங்கள மட்டும் இல்ல, ப்ரேயர் பண்றவங்களா குடும்பத்திலையும் கிரியை செய்கிறது, அற்புதங்கள் நடக்குது பாருங்களேன். அம்மா வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணல, எங்க அம்மா வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணல, என்னோட தேவைக்காக ப்ரேயர் பண்ணல. ஆனா பரிசுத்த ஆவியான நாவுனால நிரம்பி ப்ரேயர் பண்றாங்க. ஆண்டவருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் தொடர்பு. அதாவது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரூம்ல, அந்த ஹாலில் அவங்க மட்டும்தான் ப்ரேயர் பண்றாங்க. எங்க அப்பா வந்து ஒரு ரூம்ல படுத்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த இடம் பாருங்க, அக்னிமயமாக ஒரு ஒளி தேவனிடத்திலிருந்து விழுந்தது வந்துச்சு. நான் அதை உணர்ந்தேன். ஃபேன் அவ்வளோ ஓடுது. ஃபேன் ஓடும்போது நான் நல்லா தூங்கணும் தானுங்க. நீங்களே.